இதே நேரம் மற்றொரு தகவல் குறித்த அவதானத்தினை செலுத்தலாம். இது tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்த கருத்தாக அமைகிறது. இந்திய அரசாங்கத்தை குறை சொல்வது பொருத்தமற்றது, tamil கட்சிகளே போதுமான அக்கறை காட்டவில்லை, மனோ கணேசன் குற்றச்சாட்டு என்பதாக வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிற செய்தியை நாங்கள் அவதானிக்கலாம். அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் முன்னாள் முதல்வர் நண்பர் சி வி விக்னேஸ்வரன் கரிசனை காட்டி கதைத்திருப்பது நல்லது. ஆனால் மாகாண சபைகள் பதிமூன்றாம் திருத்த அமுலாக்கம், தேர்தல் ஆகியன தொடர்பில் இந்தியா கரிசனை காட்டாதது ஏன்? பாரதத்தின் இயலாமையா, தமிழரின் மீது அக்கறையின்மையா என நண்பர் விக்கி கேள்வி எழுப்பியுள்ளது. அத்துணை பொருத்தமற்றது என்பதாகவே மனோ கணேசன் அவர்கள் இதனை கருதுகிறார்கள். அவர் இது பற்றி கருத்து வெளியிடும் போது சில முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதாவது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் அமுலாக்கம் குறித்து tamil தேசிய கட்சிகள் வெறுமனே இந்திய அரசை குறை சொல்வது பொருத்தமற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி, தமிழர் விடுதலை இயக்கம் ஆகிய பாராளுமன்ற கட்சிகள் மாகாண சபை சேவை என உர உறக்கத்தாம் சொன்னால் சமஷ்டி நிலைப்பாடு என்னானது என்ற கேள்வி எழுந்துவிடுமோ என பயப்படுகிறார்கள். அதுவே இது தொடர்பில் தேர்தல் நடக்க வேண்டும், நடந்தால் நாங்களும் போட்டியிடுவோம் என அவர்கள் முன்னிற்கிறார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சிக்குள் இது தொடர்பில் இரட்டை நிலைப்பாடு இருக்கிறது. அதேவேளை tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நண்பர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வெளிப்படையாகவே பதிமூன்றாம் திருத்தத்தை நிராகரிக்கிறார். ஆனால் அதே சமயம் அவரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட தயார் என்கிறார். பதிமூன்றாம் திருத்தம் இறுதி தீர்வு என இந்தியா வலியுறுத்தியதாக தெரியவில்லை. எவரும் அப்படி நடிக்கவில்லை. இருப்பதை பற்றி தம்மை திடப்படுத்திக் கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்று பொதுக்கருத்து நிலவுகிறது. தமது பங்களிப்பினால் இலங்கை அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட்ட மாகாண சபை சட்டத்தை சமீப காலம் வரை பாரத அரசு வலியுறுத்தியே வந்தது. ஆனால் அதற்கு சமாந்தரமாக சம்பந்தப்பட்ட இலங்கை tamil கட்சிகளை போதுமான அக்கறை காட்டாத போது இந்திய தரப்பு சலிப்படைந்திருப்பதாக நான் புரிந்து கொண்டுள்ளேன். நண்பர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன், வரதராஜ பெருமாள் ஆகியோர் மட்டும்தான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபைகள் குறித்து தெளிவாகவும் தைரியமாகவும் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அரசியல் வலிமை போதுமான அளவில் இல்லை. இந்த நிலையில் இந்திய அரசை குறை சொல்வது பொருத்தமற்றது என்பதுவே மனோ கணேசன் அவர்களுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது.